வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. 21ஆம் தேதி பட்ஜெட், 22, 21ஆம் தேதி வந்து அனைத்து கட்சி கூட்டம். இந்த அனைத்து கட்சி கூட்டம்னு சொன்ன உடனேயே 5 வருடங்களுக்கு முன்பு அனைத்து கட்சி கூட்டம் எப்படி நடந்தது, அதில் நம்ம nirmalasitharaman அவர்களை பேசிய பேச்சு இப்போ நிறையா ஊடகங்களில் போயிட்டு இருக்குது. பேச்சா பேசினீங்க அப்படிங்கிற டயலாக் கூட போயிட்டு இருக்குது. அவங்க என்ன பேசினாங்க ஒன்று. இன்னொன்று, இப்போ அனைத்து கட்சி கூட்டம் இதற்கு முன்பு எப்படி நடந்தது, இப்போ எப்படி நடக்க போகுது. ஏன்னா உத்தவ் தாக்கரே என்ன DEMAND வைக்க போறாரு, மம்தா பானர்ஜி என்ன DEMAND வைக்க போறாங்க, சந்திரபாபு நாயுடு அமித்ஷாவை பார்த்தது, அவர் ஏற்கனவே நிறைய DEMAND வச்சிருக்காரு. அப்போ உத்தவ் தாக்கரே மம்தா பானர்ஜி இல்லாமல் இங்கே தமிழ்நாடு அரசு ஏற்கனவே வெள்ள நிவாரண நிதி கேட்டிருக்காங்க, அது சம்பந்தமான அவர்கள் பேச்சு. கர்நாடகா ஏற்கனவே நிறைய கேட்டிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலங்களும் அழுத்தம் கொடுக்கும். குறிப்பாக ஜார்க்கண்ட், ஹரியானா, நம்ம இது மும்பை, மகாராஷ்டிரா, இதை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்று, மோடி அரசாங்கம் எப்பயுமே ஒரு ஃபார்மாலிட்டிக்கு பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் எதுவுமே பண்ண மாட்டாங்க. கடந்த காலத்திலே துணை சபாநாயகர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் இருக்கும், ஆனால் அந்த போஸ்ட்டுக்கு ஆளே போட மாட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு எல்லாரையும் அரவணைச்சு போகிற கட்டாயத்தில் மோடி அரசாங்கம் இருந்தாலும் அரவணைச்சு போகிறோம்னு சொல்லிட்டு இன்னும் திமிராக தான் நடந்துக்கிறாங்க. அது பழைய இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு? சரி, போன தடவை அனைத்து கட்சி கூட்டத்தில் நடந்ததுக்கு அப்புறம் பட்ஜெட்டில் நீங்கள் என்ன பேசுனீங்க? ஐயா மோடி வந்து சூப்பராக பண்ணிட்டாரு, 2014லேருந்து 2019 வரைக்கும் இந்தியாவை எங்கேயோ கொண்டு போயிட்டாரு, அதற்காக மக்கள் அபரீதமான வாக்கு போட்டு ஐயா மோடியை மட்டும் நம்புறாங்க அப்படின்னு nirmalasitharaman அப்படி சொல்லி தான் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் புறநானூறு, அகநானூறு எல்லாத்த பற்றியும் பேசி தமிழர்களை பற்றி ஒரு வார்த்தை, தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் தர மாட்டாங்க, ஆனால் தமிழர்களை பற்றி ஒரு வார்த்தை, இப்படி பேசி பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்தது. இன்றைக்கி என்ன நிலவரம்? எங்கள் கிட்ட காசு இல்லை, காசு கொடுத்தாதான் கவர்மெண்ட் நடத்த முடியும்னு ஒரு பக்கம் நாயுடு, ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கறதுக்கு சட்டத்திலே இடம் இல்லை. நிதிஷ் கேட்குறார், ரெண்டையும் கொடுக்கறதுக்கு வழி இல்லை. இது கொடுக்குறோம், நான் வாங்கித்தரேன்னு சொல்லி தான் நம்ம நாயுடு வந்து ஓட்டை வாங்கியிருக்காரு. வாக்குறுதி நிறைவேற்ற முடியாத வாக்குறுதியை சொல்லி அவர் ஓட்டை வாங்கி ஜெயிச்சிட்டார். இப்போ ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கல அப்படின்னா யார் போர்க்குடி தூக்கணும்? ஜெகன் தூக்கணும். ஆனால் ஜெகன் தூக்க மாட்டார், ஏன்னா அவரும் BJP யோட ஒரு அடிமை. அப்போ ஷர்மிளா காங்கிரஸ் தூக்க போகுது, ஏகப்பட்ட பிரச்சனை பேச போகிறாங்க ஒன்று. இன்னொன்று, மம்தா பானர்ஜி ஏற்கனவே பல திட்டங்களுக்கு நிதி கேட்டிருக்காங்க, அவர்களுக்கு நிதி கொடுக்கப்படலை, அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. உத்தவ் தாக்கரே ரொம்ப முக்கியம், உத்தவும் நம்ம சரத்பவார் இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த பட்ஜெட்டில் மும்பைக்கு இந்த புல்லட் ரயிலேருந்து ஏகப்பட்ட திட்டங்கள் எங்களுக்கு வேணும். சமீபத்தில் கூட 2800 கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டத்தை வந்து மோடி அவர்கள் தொடங்கி வச்சார். அதற்கு 7 கட்டமாக 8 கட்டமாக ஃபண்டு ரிலீஸ் பண்ணுறதா சொல்கிறது. இவங்க என்ன சொல்ல போகிறாங்க, இல்லை இல்லை எங்களுக்கு 3 கட்டமாக பண்ணுங்க, தேர்தலுக்காக நீங்கள் நிறையா வாக்குறுதி கொடுத்துட்டீங்க, இப்போவே எங்களுக்கு உறுதி சொல்லுங்கன்னு விட அப்படியே நிற்க போகிறாங்க. இந்த உத்தவ் தாக்கரே சரத்பவாரோட அழுத்தத்தை எப்படி nirmalasitharaman தாங்க போகிறாங்க? ஒன்று. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, ஏற்கனவே வடகிழக்கு மாநிலங்கள் புறக்கணிக்கப்படுகிறதுன்னு பெரிய கோஷத்தோடு இருக்கும்போது அங்கே என்ன பண்ண போறீங்க?
அந்த மறுவாழ்வு மையங்கள் நிறைய இருக்குது, அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு அடிப்படை விஷயங்கள் செஞ்சு தரல, அவர்களுக்கு குடியிருக்க நிறைய சொல்கிறாங்க. அதெல்லாம் இதில் ஏதாவது பண்ண போகிறாங்களா? மொத்தத்தில் சொன்னால் இந்த பட்ஜெட் பாராட்டு விதமாக அமைகிறது ரொம்ப கஷ்டம். எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் தேவையில்லாமல் வந்து சிக்கிட்டாரு மோடி அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஓரளவுக்கு நல்லா பேர் இருந்து ஓரளவுக்கு பேர் கரையும் போதே வெளியில் போயிடணும். நீங்கள் பேர் கரையும் போது வெளியில் போனீங்கன்னா ஐயோ இவன் இவரா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சுன்னா அந்த மான மரியாதையெல்லாம் போயிடுச்சு, வெளியில் அந்த மாதிரி நிலைமை. கொஞ்சம் யோசனை பாருங்க. இன்னைக்கு பட்ஜெட்டில் எல்லா மாநிலங்களுக்கும் நிறைவு பண்ணுவது சாத்தியமே இல்லை. ஆனால் மோடிக்கு என்ன பிரச்சனை? இப்போ எல்லாத்தையும் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கூட்டுறாரு. 21ஆம் தேதி. 21ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன மாதிரியான இம்பேக்ட் வரும்? உத்தவ் தாக்கரே பயங்கரமாக கேட்பார். அதை வந்து ஷிண்டே ஆமோதிக்கலைன்னா அவர் துரோகி ஆயிடுவார் அங்கே இருக்க மக்கள் பார்வையில். அதே மாதிரி ஹரியானா ஏகப்பட்ட DEMAND கேட்பாங்க, நீ காங்கிரஸ் நிறைய கொடுங்க அப்படிம்பாங்க, கண்டிப்பாக கொடுக்க முடியாது. இப்படி BJPக்கு நெருக்கடி தரக்கூடிய பல உத்தரப்பிரதேசம், அகிலேஷா சும்மாவே இப்படி பல விஷயங்கள் இருக்கிறதுனால இன்னைக்கு 21ஆம் தேதி எல்லாத்தையும் கூப்பிட்டா, ஏங்க யாரும் எதுவும் பண்ணாதீங்க, அனைத்து கட்சி கூட்டம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், பட்ஜெட்டை சுமூகமாக நடத்துகிறோம் அப்படின்னு யார் BJP சொல்லுவாங்க. அந்த பக்கத்தில் காங்கிரஸ் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் அதை ஏற்கனவே வந்து துணை சபாநாயகர் கொடுக்குறேன்னு நீங்கள் ராஜ்நாத் சிங் ஏதோ கேட்டுட்டு வரேன்னாரு, ஃபோன் போட்டு மரியாதையாக நாங்கள் கேட்குறோம், கேட்டுட்டு வரேன்னாரு, லைனுக்கே வரல, என்ன மரியாதை அது? அப்போ உங்கள் வார்த்தை எப்படி நம்புறது? முதல்ல துணை சபாநாயகரை பேசுவோம், அப்புறம் இதை பேசுவோம். இல்லைங்க துணை சபாநாயகர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பண்ணுறதுக்கான வழிமுறை இல்லை. ஏற்கனவே வாஜ்பாய் அரசாங்கத்தில் என்ன பண்ணுவாங்க, வாஜ்பாய் அரசாங்கத்தில் 152 பேர் தான் வாஜ்பாய் அரசாங்கத்தில். அவர் என்ன பண்ணார், ராஜ்யசபாவில் அவர் பேசிகிட்டு இருக்கும்போது பெரிய எதிர்ப்பு கிளம்புது, எல்லாத்துக்கும் தெரியும். ரெண்டு ஜாயிண்ட் பார்லிமெண்ட் மீட்டிங் போட்டு தான் நிறையா இதை நிறைவேற்றினார். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் ராஜ்யசபாவில் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. அப்போ ராஜ்யசபாவில் எதுவுமே பண்ண முடியாதுங்கும் போது இந்த பட்ஜெட் ரணகலம் ஆக போகுதுங்கிறது BJPக்கு தெரியும். அப்போ என்ன பண்ணலாம், எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணுறது இயலாத காரியம். முதல்ல மாதிரிலாம் தூக்கிலாம் போட முடியாது, அது வேற மாதிரி போயிடும் நிலவரம்னு அவங்களுக்கு தெரியும். அப்போ சமாதானம் போக வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சு. அந்த சமாதான புறா யார்? ராஜ்நாத் சிங். ஆனால் ராஜ்நாத் சிங் வேண்டுகோளை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியை உத்தரவை ஏற்றுக்குவாங்களாங்கிறது கஷ்டம். இப்படி பலவிதமான குழப்பத்தில் 21ஆம் தேதி மீட்டிங். நமக்கு கிடைக்கிற தகவல் கண்டிப்பாக BJPக்கு தெரிஞ்சிருக்கும், மம்தா இவங்க வைக்கிற கோரிக்கையெல்லாம் நம்மளால் நிறைவேற்ற முடியாது, அப்போ என்ன பண்ணலாம், அவர்கள் அவர்களுடைய வேண்டுகோளை வைத்தார்கள், நாங்கள் எவ்வளவோ கேட்டுக்கொண்டோம் சுமூகமாக நடத்த வேண்டும் என்று. திடீர்னு காங்கிரஸ் என்ன சொல்லணும், இல்லைங்க நீட்டை பற்றி ஒரு முடிவு பண்ணிடுவோங்க, அதை முடிச்சுட்டு பேசுவோங்க அப்படின்னு சொல்லணும். என்ன பண்ணுவீங்க? இப்போ அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறோம், பட்ஜெட் இருக்கட்டும், இந்த நீட்டை பற்றி உங்களுடைய அணுகுமுறை என்ன சொல்லுங்க.
அப்போ என்ன பேசுவீங்க நீங்கள்? நீட்டை பற்றி ஒரு விஷயத்தை சொல்லுங்கன்னு அவங்க கேட்டதுக்கு பிறகு என்ன பேசுவீங்க நீங்கள்? அதனால இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரை பொறுத்த வரைக்கும் சுமூகமாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. என்ன பண்ணலாம்? ஒருவேளை காங்கிரஸ் பெருந்தன்மையாக சரிங்க பட்ஜெட் உரையை படிங்கன்னு சொல்லலாம், அது நடக்குமாங்கிற சந்தேகம். ஆனாலும் மம்தா, உத்தவ் இவர்களுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறத இன்னைக்கு எப்படி BJP தாங்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா 3 மாநில தேர்தல்ங்கிறது ரொம்ப முக்கியம். BJP க்கு உள்ள குழப்பம் என்ன? மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்டுக்கு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அவங்களுடைய கொள்கையே அதான். எந்த மாநிலத்துக்கு வந்து எலெக்ஷன் வருதோ அது கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கொடுத்ததுக்கப்புறம் அதை கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் இப்போ என்ன சிக்கல்னா, மும்பைக்கும் இதுக்கும் கொடுத்தீங்கன்னா அப்போ வந்து நிதிஷும் நாயுடும் சும்மா இருப்பான். நாயுடுக்கு பணம் கண்டிப்பாக வேணும். நாயுடுகிட்ட கொடுக்குற பைசாவால் BJP க்கு ஒரு ரூபா லாபம் இல்லை. லாபம் இல்லாமல் மோடி எதையும் பண்ண மாட்டார். இப்போ நாயுடு கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு போய் அவர் ஊரில் அவர் பெரிய ஆளாயிருவார். நாயுடு அவரு மோடி நடுத்தரில் தான் நிற்கணும். அப்போ என்ன பண்ணுவார்? அப்போ பிரச்சனை ஆரம்பித்து விட்டது. மறுபடியும் சொல்கிறோம், இந்த 1 லட்சம் கோடி கேட்டிருக்காரு நாயுடு, கொடுக்கறதுக்கான வாய்ப்பே இல்லை. இப்பயே நம்ம சொல்லுவோம், யார் வந்தாலும் கொடுக்க முடியாதுங்க. 1 லட்சம் கோடியே எப்படிங்க இருக்குது பணம் அப்படின்னா மற்ற ஸ்டேட்லாம் கொடுக்க முடியாது. நீங்கள் 1 லட்சம் கோடி எப்படி கொடுக்குறேன் பாரு, கொடுக்குறேன் 12 கட்டங்களாக கொடுப்பேன் அப்படிம்பாரு. ஏதோ ஒன்று. ஆனால் முதல்ல ஒரு 5,000 கோடி கேட்டிருக்காரு. இவரே 5,000 கோடி கேட்டாருன்னா மும்பையில் இருக்கவங்க எவ்வளோ கேட்பாங்க, யூபியில் இருக்கவங்க எவ்வளோ கேட்பாங்க, மணிப்பூரில் இருக்கவங்க எவ்வளோ கேட்பாங்க. இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில், அதாவது ஏன்டா இந்த பதவிக்கு வந்தவங்க ரேஞ்சுக்கு போக போகுது. அதுவும் முதல் பட்ஜெட். இந்த முதல் பட்ஜெட்டில் BJP க்கு ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, 3 மாநில தேர்தல் 3 மாசத்துல வருது. அப்போ என்ன நடக்கும்? 2019 nirmalasitharaman சொன்ன வார்த்தை இப்போ எல்லாம் கேட்பாங்க. இப்போ பார்லிமெண்ட்டில் எடுத்தவொன்னே உள்ளே போய் நின்னோன்னே என்ன சொல்லுவாங்க? ஐயா என்னை வந்து இந்த அளவுக்கு இங்கே என்னை நிற்க வச்சு பட்ஜெட்டை தொடர்ந்து இத்தனை வருஷமாக படிக்க வைக்கிற ஐயா மோடிக்கு நன்றி. மோடி மாதிரி கடவுளோட பிரதிநிதி நான் பார்க்க முடியாது. ஏன்னா தொடர்ச்சியாக ஒரு மக்களின் நம்பிக்கையை பெற்று வராருன்னு சொன்னால் எதிர்கட்சி சும்மா விடுவோம்? மக்கள் நம்பிக்கையே இல்லையேம்மா, போன தடவை மெஜாரிட்டியாக இருந்தீங்க, மெஜாரிட்டி இல்லையாம்மா கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்போ ஒரு இடர்பாடு இருக்குது. போன தடவை சொன்ன மாதிரியே இந்த தடவை நீங்கள் சொல்ல முடியாது. போன தடவை பேசிய பேச்சுக்கள் எல்லாத்தையும் திரும்ப வாங்கணும். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி மக்களின் நம்பிக்கையை முதல் தடவை இருக்கிறதுனால ரெண்டாவது தடவை பெரிய எண்ணிக்கையில் வந்தார். இப்போ மூணாவது தடவை என்ன நீங்கள் மாற்றி பேசணும்னா, நாங்கள் நிறையா விஷயம் பண்ணோம், ஆனால் வந்து எதிர்கட்சிகளுடைய பொய் பிரச்சாரத்தால் நாங்கள் வந்து கொஞ்சம் பின்தங்கிட்டோம்னு சொல்லணும். ஆனால் அந்த வார்த்தையை கூட nirmalasitharaman சொல்ல மாட்டாங்க. அப்போ ஒரு ரணகலம் இருக்குது. இது வந்து மக்களவையோட முடியறது இல்லைங்க, ராஜ்யசபாவில் எதிர்கொலிக்கும். ராஜ்யசபாவில் ரொம்ப எண்ணிக்கை கம்மியாயிடுச்சு. அப்போ நீங்கள் எடப்பாடிக்கே மோடி ஃபோன் பண்ணணும், ஐயா தயவுசெய்து நாலு எம்பியை கொடுங்கன்னு. ஆனால் ஏற்கனவே எடப்பாடியோட மோடியோட ஃபோனை எடப்பாடி எடுக்கல. இப்போ வேற பக்கமாக சொல்லிட்டாராம், மோடியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைங்கிற ரேஞ்சுக்கு அவர் போயிட்டார். அப்போ அந்த 4 ஓட்டும் கிடைக்காது. சி.வி. சண்முகம்லாம் போடுவாரா இருக்கிற கோபத்தில் கொஞ்சம் யோசனை பாருங்க. ஜெகன் மட்டும் போடுவார்.
ஒடிசா போட மாட்டாங்க. அப்போ எந்த நம்பிக்கையில் நீங்கள் ராஜ்யசபாவில் ஜெயிப்பீங்க? ராஜ்யசபாவில் ஜெயிக்கலன்னா எப்படி சட்டமாக்குவீங்க? அப்போ சட்டமாக்க முடியாது. அப்போ மக்களவையிலும் பிரச்சனை, மாநிலங்களிலும் பிரச்சனை. வேற என்ன பண்ணுவீங்க? இந்த மசோதாவை பாஸ் பண்ணலன்னா ஏகப்பட்ட சட்ட சிக்கல்கள் இருக்குது. இப்போ எப்படின்னா, இங்கே வந்து முதலமைச்சர் வந்து நிறையா விஷயத்தை வந்து ஆளுநருக்கு அனுப்புகிறார். ஆளுநர் கோப்பை வச்சுக்கிறாருல, அந்த கதை எல்லா கோப்புகளும் தேங்க போகுது. மறுபடியும் சொல்கிறோம், இது நிர்வாக ரீதியான மோதல் BJP க்கு நல்லது. BJP கொஞ்சம் இறங்கி போகணும். மக்கள் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, ஏங்க சபாநாயகராக நீங்கள் இருக்கீங்க, துணை சபாநாயகர் அவரை கேட்குறாங்க, அது கூட நீங்கள் கொடுக்க மாட்டாங்க, நியாயம்? ஏன் கொடுக்க மாட்டாங்க? சபாநாயகர் எல்லா நேரத்துலையும் இருக்க முடியாது. அவர் லீவ் போடலாம், உடம்பு சரியில்லாம போகலாம். அந்த நேரத்தில் துணை சபாநாயகர் உட்கார்ந்து அவையை நடத்தினா எதிர்கட்சியில பேச விட்டுருவார். பேச விட்டா மோடிக்கு பிடிக்காதே, மோடி ரஷ்யாவுக்கு ஏன் போனார் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க, எல்லாரும் பேச விட்டுருவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பட்ஜெட் கூட்டத்தொடரில் மம்தா பெரிய அமௌண்ட் கேட்க போறாங்க, உத்தவ் நிறைய கோரிக்கைகள் வைக்க போறாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏகப்பட்ட திட்டங்கள் ஏகப்பட்ட பிரச்சனைகள் சொல்ல போறாங்க. என்ன ஒன்று, BJP கர்நாடகாவுக்கு ஆதரவாக பேசுறதா தமிழ்நாட்டுக்கு அந்த மேட்டர் எடுக்க மாட்டாங்க. BJP திமுக எழுப்புனா கூட அவங்க எடுக்க மாட்டாங்க. மறுபடியும் நம்ம சொல்றோம், இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரை பொறுத்த வரைக்கும் BJP க்கு ஒரு பெரிய இடியை இறக்க எதிர்க்கட்சிகள் தயாராகி விட்டார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.